நன்றி தகப்பனே, உம்மை நன்றியுள்ளத்தோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், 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 உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உங்களை போற்றுகிறோம், உங்களை வணங்குகிறோம், உங்களை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. ராஜாதி ராஜாவே உமக்கு ஸ்தோத்திர, ராஜ கோத்திரரே உமக்கு ஸ்தோத்திரம், சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவரே உமக்கு நன்றி ராஜா. ஆண்டவரே, இந்த ஆராதனை ஆண்டவரே ஆரம் முழுதும் முடியும் வரை ஆண்டவரே உங்கள் பிரசன்னத்தால் மூடி மறைத்து கொள்ளுங்க சாமி. ஆண்டவரே, நீர் வல்லவராக இருக்கிறீங்களா ஆண்டவரே. ஆவியானவர் எங்களை மறைத்து ஆண்டவரே, பெரியவங்க முதல் சிறியவர்கள் மூலம் ஆண்டவரே எல்லாவற்றையும் மறைத்து ஆண்டவரே ஆவியானவர் ஆண்டவரே எங்களுக்கு வெளியரங்கமாய் பதில் தர என் தேவன் கிருபை செய்யணுமான்னு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு நாம ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். உட்காரலாம், ஒரு பாடலை பாடலாம். எனக்காகவே யாவையும் செய்து முடித்து. நாதா, அப்படியே கரங்களை தட்டி. நாதாவும் திருக்கரத்தில் இசைக்கருவினா நாள்தோறும் பயன்படுத்து உந்தன் சித்தம்போ. நாதாவும் திருக்கரத்தில் இசைக்கருவினா நாள்தோறும் பயன்படுத்து உந்தன் சித்தம்போ. ஐயா உன் பாதம் உன் தஞ்சமே அனுதினம் ஓடி வந்தேன்.
அனுதினம் நாடி வந்தேன்.
ஆனந்தமே அதிசயமே, ஆனந்தமே அதிசயமே, நாதாவும் திருக்கரத்தில் இசைக்கருவினா நாள்தோறும் பயன்படுத்து உந்தன் சித்தம்போ. நாதாவும் திருக்கரத்தில் இசைக்கருவினா நாள்தோறும் பயன்படுத்து உந்தன் சித்தம்போம். எங்கே நான் போக உம் சித்தமோ அங்கே நான் சென்றிடுவேன்.
எங்கே நான் போக உம் சித்தமே, அங்கே நான் சென்றிடுவேன்.
உம் நாமத்தில் ஜெயமெடுப்பேன், உம் நாமத்தில் ஜெயமெடுப்பேன். நாதாவும் திருக்கரத்தில் இசை கருவினா நாள்தோறும் பயன்படுத்து உந்தன் சித்தம்போ. நாதாவும் திருக்கரத்தில் இசை கருவினா நாள்தோறும் பயன்படுத்து உந்தன் சித்தம்போ. ஊரெல்லாம் செல்வேன் பறைசாற்றுவேன் உன்னாம உயர்த்திடுவேன்.
ஊரெல்லாம் சென்று பறைசாற்றுவேன், உம் நாமம் உயர்த்திடுவேன்.
சாத்தானின் கோட்டையை தகர்த்திடுவேன். சாத்தானின் கோட்டையை தகர்த்திடுவேன். நாதாவும் திருக்கரத்தில் இசை கருவினாம் நாள்தோறும் பயன்படுத்து உந்தன் சித்தம்போ. நாதாவும் திருக்கரத்தில் இசை கருவினாம் நாள்தோறும் பயன்படுத்து உந்தன் சித்தம்போ. ஐயா உன் பாதம் என் தஞ்சமே அனுதினம் பாடிடுவேன். ஐயா உன் பாதம் என் தஞ்சமே அனுதினம் பாடிடுவேன். ஆனந்தமே அதிசயமே, ஆனந்தமே அதிசயமே. நாதாவும் திருக்கரத்தில் இசை கருவினா நாள்தோறும் பயன்படுத்து உந்தன் சித்தம்போ. நாதா உன் திருக்கரத்தில் இசை கருவினா நாள்தோறும் பயன்படுத்து உந்தன் சித்தம்போ. எங்கே நான் போவேன் உம் சித்தமே, அங்கே நான் சென்றிடுவேன்.
எங்கே நான் போக
உம் சித்தமோ அங்கே நான் சென்றிடுவேன். உம் நாமத்தில் ஜெயம் எடுப்பேன். உம் நாமத்தில் ஜெயம் எடுப்பேன். நாதா உன் திருக்கரத்தில் இசை கருவினா தோறும் பயன்படுத்தும் உந்தன் சித்தம் போல். நாதா உம் திருக்கரத்தில் இசை கருவி நான் நாள்தோறும் பயன்படுத்தும் உந்தன் சித்தம் போல். ஊரெல்லாம் சொல்வேன், பறைசாற்றுவேன், உன் நாமம்
உயர்த்திடுவேன். ஊரெல்லாம் செல்வேன்,
பறைசாற்றுவேன்,
உன் நாமம் உயர்த்திடுவேன். சாத்தானின் கோட்டையை
தகர்த்திடுவேன், சாத்தானின் கோட்டையை தகர்த்திடுவேன். நாதா உன் திருக்கரத்தில் இசை கருவி நான் நாள்தோறும் பயன்படுத்தும் உந்தன் சித்தம் போல். நாதா உன் திருக்கரத்தில் இசை கருவி நான் நாள்தோறும் பயன்படுத்தும் உந்தன் சித்தம் போல். நாதா உன் திருக்கரத்தில் இசை கருவி நான் நாள்தோறும் பயன்படுத்தும் உந்தன் சித்தம் போல். நாதா உன் திருக்கரத்தில் இசை கருவி நான் நாள்தோறும் பயன்படுத்து உந்தன் சித்தம் போல். நாதா உன் திருக்கரத்தில் இசை கருவி நான் நாள்தோறும் பயன்படுத்து உந்தன் சித்தம் போல். ஐயா உன் பாதம் என் தஞ்சமே, அனுதினம் ஓடி வந்தேன். ஐயா உன் பாதம் என் தஞ்சமே, அனுதினம் ஓடி வந்தேன். ஆனந்தமே அதிசயமே, ஆனந்தமே அதிசயமே, நாதா உன் திருக்கரத்தில் இசை கருவி நான் நாள்தோறும் பயன்படுத்து உந்தன் சித்தம்போ. எங்கே நான் போக உம் சித்தமோ, அங்கே நான் சென்றிடுவேன். எங்கே
நான் போக உம் சித்தமோ, அங்கே நான் சென்றிடுவேன்.
உன் நாமத்தில் ஜெயமெடுப்பேன், உன் நாமத்தில் ஜெயமெடுப்பேன். நாதா உன் திருக்கரத்தில் இசைக்கருவினா நாள்தோறும் பயன்படுத்தும் உந்தன் சித்தம் போல். நாதா உன் திருக்கரத்தில் இசைக்கருவினா நாள்தோறும் பயன்படுத்து உந்தன் சித்தம் போல். ஆமா கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு நாள் அந்த வீட்டை கூட்டலைன்னா கூட அது குப்பையும் கோலுமா இருக்கும், சகிக்க முடியாது. ஆனால் தேவன் நம்மளை ஒவ்வொரு நாளும் எடுத்து பயன்படுத்தலைன்னா நம்ம ஒரு வேஸ்ட், நம்ம ஒரு வேஸ்ட், வேஸ்ட் ஃபுல்லோ, நம்ம வேஸ்ட்டு நபராக இருப்போம். ஆனால் அது விசுவாசத்தோடு சொல்லும்போது என்னை நீர் எடுத்து பயன்படுத்துங்க, நான் இசைக்கருவியாக உன் கரத்தில் இருக்கிறேன், என்னை நீர் பயன்படுத்தும் போது நான் உருவாகுவேன், உமக்காக ஜீவிக்குவேன், உமக்காக நான் வாழுவேன். அதனால தான் அந்த ஆராதனையில் நாங்களே ஒப்பு கொடுத்து ஸ்தோத்திர பலியில் பிரியப்படுகிற தேவனாக இருக்கிறீங்க. உம்மிடத்துல ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே, உம்மிடத்துல நான் ஒப்பு கொடுக்குறேன்.